மக்கள் எல்லாம் சரிசமம் என்று பைபிள் சொல்கிறது. All are equal before God. அப்படித்தானே பைபிள் சொல்லுது? உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கானா? சொல்லுங்க, இருக்கானா? கிடையாது. ஒரே ரத்தத்தினாலே தோன்றப்படினார். அல்லேலூயா. நம்ம எல்லாம் எப்படி தோன்றிருக்கோம்? ஒரே ரத்தம். ஆதாம் ஏவாள் வழியா தான் அவ்வளவு வந்தோம், வேற எங்க புதுசா வந்தோம்? பைபிள் சொல்லுது, சமத்துவத்தை போதிக்கிறது. தேவ சாயலில் படைக்கப்பட்டான். அல்லேலூயா. ஒருத்தனும் தலையிலிருந்து வரல, வயிற்றிலிருந்து, தொடையிலிருந்து, காலிலிருந்து நம்ம வரவே இல்லை. நம்ம ஆண்டவருடைய ரத்தத்தினால நாம படைக்கப்பட்டோம். அவருடைய சாயலாக நம் தேவன் நம்மை உருவாக்கினார் என்று பைபிள் சொல்கிறது. Only equality. எவனாவது வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கு, நீ நீ தாழ்ந்தவன் சொன்னா அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லிடுவான். அல்லேலூயா. வேதம் அதை உடைத்தெறிகிறது, சித்தாந்தத்தை ஒடுக்குகிறது, வெளிச்சத்தை வீசுகிறது. அதனாலதான் பயந்தாங்க. அடாடாடா, இவன் பைபிளை கொண்டு வரான் ஐயா, இது எல்லாம் சமம்னு சொல்லுது. நம்ம இவ்வளவு நாள் இவனை அடிமையா வச்சிருந்தோம், நாம இவ்வளவு நாள் இவன் செருப்பா வச்சிருந்தோம், இன்னைக்கு இவன் சமம்னு சொல்றானே, இவனை எப்படா வளர விடுறது பார்த்துருவோம். இந்த சவால் இன்னைக்கு நமக்கு நேர நேரம் வருது. புரிஞ்சுக்கோங்க, நான் சும்மாலாம் ஒன்றும் சொல்லலை. இந்த சவால் இன்னைக்கும் இருக்கிறது. நமக்கு மணியாச்சி தெரியுமா தெரியாதா? மணியாச்சி ஜங்ஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இனாம் மணியாச்சி, கரெக்டா? ஆமா. அதுக்கு இன்னொரு மணியாச்சி பேர் வச்சிருக்காங்க. என்ன பேரு? வாஞ்சி மணியாச்சி, கரெக்டா? நான் போகும்போது வாஞ்சி மணியாச்சி இருக்க மாட்டேன், ஆஷ் மணியாச்சின்னு கேட்பேன். ஏன் தெரியுமா? ஆஷ்னா யாரு? வெள்ளக்கார துறை. அந்த வெள்ளக்கார துறையை சுட்டு கொன்னதுனாலதான் அந்த வாஞ்சிநாதனுடைய பெயரை இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. சுதந்திர போராட்ட தியாகி அல்லவா அப்படின்னு சொன்னா, விசாரிச்சு பார்த்தா ஒரு ஈரமண்ணும் கிடையாது, சுதந்திர போராட்ட தியாகிலாம் கிடையாது. அந்த ஆஷ்துரை என்ன செஞ்சுட்டாரு? ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண் கர்ப்பவதியாக இருக்கிறாள். அவளை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போவதற்கு இவன் தன்னுடைய சாரத்திலேயே ஏற்றி பார்ப்பனர்கள் தெருவழியாக அழைத்து கொண்டு போனார் என்கிற குற்றச்சாட்டு அன்றைக்கு பார்ப்பன இளைஞர்கள் எல்லாம் பேசுனாங்க. எழும்பி பேசினா, என்னது வெள்ளக்கார துறை வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட நம்ம தெருவழியா கூட்டிட்டு போயிட்டானே, அவனை கொல்லு அப்படி என்று சொல்லி தீவிரவாதிகள் திட்டம் போட்டு சுட்டு கொன்றார்கள் ஆஷ் துரையை. ஆனா வெளியில என்ன செய்தி பரப்பிட்டான்? சுதந்திர போராட்ட தியாகி. வேதம் சமத்துவத்தை போதிக்கிறது. நீங்க எல்லாம் தேவ சாயலில் படைக்கப்பட்டவர்கள், யாரும் கிடையாது. பெரியவன் சின்னவன், பைபிள் உடைச்சு எரிஞ்சது.
அடிமைத்தன முறையை உடைத்தெறிந்தது. யூதன் என்றும் இல்லை, கிரேக்கனும் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனம் இல்லை. அடிமை என்கிற முறை உலகம் கற்றுக் கொடுத்தது. அதை முறித்தது நம்முடைய வேதம். அல்லேலூயா. இதை கொண்டு போறதுக்கு உதவி செய்யணுமா வேண்டாமா? சொல்லுங்க. உலகம் உதவி செய்யாது, கிறிஸ்தவனே நாம தான் உதவி செய்யணும். நாம தான், நமக்குள்ள பொறுப்பு அது. இந்த வேதம் தன்னிகரற்ற ஒரு வேதம். All are equal before God. சட்டமே வச்சிருந்தான். ஒருத்தர் தவறு செ- ஒரே தவற ரெண்டு பேர் செய்வான், வெவ்வேறு ஜாதிக்காரன் செய்வான். ஒருத்தருக்கு தண்டனை கூட, ஒருத்தருக்கு தண்டனை கூட. அயோக்கியத்தனம். பைபிள் அப்படி சொல்லல. All are equal before God. வெள்ளக்காரன் பார்த்தா சட்டம் எழுதுனா, all are equal before லான்னு எழுதுனா, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் சொன்னான். சொல்ல புரியுதா உங்களுக்கு? இங்க.